வணக்கம். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நாட்டிற்கு ஏற்பட்ட பெரிய காயமாக இருந்தது. இந்திய ராணுவம் அதற்கு சரியான மற்றும் கடுமையான பதிலடியை கொடுத்தது. நிரபராதியான ஒருவர் கூட பாதிக்கப்படாமல் பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீரிலும் உள்ள ஒன்பது தீவிரவாத இடங்களை இந்திய ராணுவம் தாக்கி தகர்த்தது. அது வெறும் ஒரு பதிலடி மட்டுமாக இருந்திருக்கவில்லை. தீவிரவாதத்திற்கு உதவி செய்பவர்கள் இனி தப்ப முடியாது என்பதை தெளிவாக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருந்தது. அதற்கு பிறகு இந்திய ராணுவம் தமது படைத்திறனை மிகவும் மேம்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த திட்டத்தின்படி உருவாக்கப்படும் Divyastra battery, Bhairav battalion, Shaktiban regiment ஆகியவை போர் நேரத்தில் முழு செயல்பாட்டிற்கு வரும். இந்திய ராணுவத்தின் பீரங்கிகளை நவீனமாக்கும் பணிகள் வேகமாக நடக்கின்றன. திவ்யாஸ்திரா பேட்டரி மற்றும் சக்திபான் ரெஜிமெண்டை உருவாக்குவதன் மூலம் பீரங்கி படைகள் புனர் நிர்மிக்கப்படுகின்றன. திவ்யாஸ்திரா பேட்டரியில் நவீன பீரங்கி துப்பாக்கிகள், போர்க்கருவிகள் மற்றும் ட்ரோன்கள் உட்படும். முதலில் அத்தகைய ஐந்து பேட்டரிகள் தயாராகி வருகின்றன. அடுத்து சக்திபான் ரெஜிமெண்ட் உள்ளது. இந்த ரெஜிமெண்டில் பழைய துப்பாக்கிகளுக்கு பதிலாக ட்ரோன்கள் மற்றும் போர்க்கருவிகள் மட்டுமே பயன்படுத்தப்படும். முதல் கட்டமாக மூன்று சக்திமான் ரெஜிமெண்டுகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த இரண்டு படைப்பிரிவுகளும் இந்திய ராணுவத்தில் தாக்குதல் சக்தியை அதிகரிக்கும், மேலும் நவீன போரின் சிக்கல்களை சமாளிக்கும் திறனை கொடுக்கும். மற்றொன்று பைரவ் பட்டாலியன். இதை நடைமுறைப்படுத்துவது மிக முக்கியமான ஒரு முடிவாகும். எல்லைப் பகுதிகளில் உள்ள எதிரிகளை முடித்து கட்டுவதுதான் இதை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இந்திய ராணுவத்தின் முக்கிய நோக்கமாகும். பைரவ் பட்டாலியன் வடிவத்தில் இந்திய ராணுவம் ஒரு லைட் கமாண்டோ படையை உருவாக்கியுள்ளது. இது கமாண்டோ படைகள் மற்றும் காலாட்படை பிரிவுகளை இணைக்கும் பாலமாக செயல்படும். முதலில் ஐந்து பைரவ் பட்டாலியன்கள் உருவாக்கப்படும். வரும் காலங்களில் அவை இருபதாக அதிகரிக்கப்படும். எதிரிகளை திகைக்க வைக்கும் பெரிய ஆயுதங்களை நம்பியிருக்காமல் இந்த பிரிவுகள் வேகமாக சரியான மற்றும் திடீர் தாக்குதல்களில் கவனம் செலுத்தும். மேலும் இராணுவத்தின் ஒவ்வொரு காலாள்படை பட்டாலியனிலும் ஒரு ட்ரோன் பிளாட்டூனும் சேர்க்கப்படும். அந்த பிளாட்டூன்கள் கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அடுத்தது ருத்ரா பிரிகேட். இது ஆல் ஆர்ம்ஸ் ஸ்ட்ரைக் ஃபோர்ஸ், அதாவது அனைத்து ஆயுத தாக்குதல் படை என்று அழைக்கப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு பிறகு ருத்ரா பிரிகேட் உருவாக்கும் முறை மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை இரண்டு காலாள்படை பிரிகேடுகள் ஆல் ஆர்ம்ஸ் ருத்ரா பிரிகேடுகளாக மாற்றப்பட்டுள்ளன. காலாள்படை, இயந்திர காலாள்படை, டாங்கிகள், பீரங்கிகள், கமாண்டோ படைகள், ட்ரோன் அமைப்புகள் ஆகியவற்றின் ஒன்றிணைந்த செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டதாகும் இந்த பிரிகேடுகள். இந்த சூழ்நிலையிலும் இந்திய இராணுவத்திற்கு தீர்மானமான வெற்றியை பெற இந்த ஒன்றிணைந்த போர் சக்தி உதவும். குறிப்பாக இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் தெளிவான காரணங்களும் உள்ளன. சீன ஆயுதங்களின் உதவியுடன் இந்தியாவுக்கு எதிரான இராணுவ தயாரெடுப்புகளை பாகிஸ்தான் வலுப்படுத்தி வருகிறது. தாக்குதல் சக்தியை அதிகரிக்கும் நோக்கில் பாகிஸ்தான் ராணுவம் ராக்கெட் போர்ஸ் கமாண்டை உருவாக்க முயற்சித்து வருகிறது.
சீனா தமது ராணுவ கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக தமது ராணுவ பிராந்தியங்களை ஐந்து தியேட்டர் கமாண்ட், அதாவது பிராந்திய கட்டளைகளாக மாற்றியுள்ளது. இந்திய எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளை வெஸ்டர்ன் தியேட்டர் கமாண்ட் கட்டுப்படுத்துகிறது. மேலும் சீனா தமது பல ராணுவ பிரிவுகளை ஒன்றிணைந்த ஆயுத பிரிகேடுகளாக மாற்றியுள்ளது. இந்த இரண்டு நாடுகளின் கூட்டு சவால்களை சமாளிப்பதற்காக இந்திய ராணுவம் தமது உத்திகள் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை மேலும் மேம்படுத்தி வருகிறது. அதன் பாகமாகத்தான் இந்திய பாதுகாப்புத் துறையில் இந்த புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜெய்ஹிந்த்.